கல்யாணத்துக்கு போனால் கலக்கலாக தெரியணுமா? ஃபங்க்ஷனுக்கு போனால் பளிச்சுன்னு தெரியணுமா? கோவிலுக்கு போனால் ட்ரெடிஷ்னலாக தெரியணுமா? ஃபேட்டியாக இருக்கிறவங்க ஸ்லிம்மாக தெரியணுமா? ஸ்லிம்மாக இருக்கிறவங்க அழகாக தெரியணுமா? எல்லாத்துக்குமே இந்த ஒரே கலெக்ஷன் போதுங்க. Hi friends, welcome to Sai Tex. இன்றைக்கி நம்ம என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு Saree வச்சுருந்தீங்கனாலுமே போதும், நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு வியர் பண்ணிக்கலாம், ஒரு பார்ட்டிக்கு வியர் பண்ணிக்கலாம், நீங்கள் ஒரு கோவில் நோம்பிக்கு போகிறீங்கன்னா அந்த டைமில் நீங்கள் வியர் பண்ணிக்கலாம். எல்லா ஃபங்க்ஷன்ஸ்க்கும் எந்த மாதிரியான ஒரு ஈவெண்ட்டுக்குமே, காலேஜ் ஃபங்க்ஷன்ஸ்லேருந்து எல்லாத்துக்குமே சூட் ஆகிற ஒரே சாரின்னு பார்த்தீங்கன்னா இந்த இப்போ நாம் வீடியோவில் இன்றைக்கி காட்ட போகிற இந்த Saree தாங்க. இதை பற்றி நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சாய் டெக்ஸில் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டுட்ருக்கோம், இனிமேலும் போட போகிறோங்க. அதை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த சுங்குடி காட்டன் சாரியில் ஜரி செக்குடு பேட்டர்ன் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா 99% பெண்களுக்கு இதை பற்றி, இந்த சாரியோட சாஃப்ட்னஸ், இதோட குவாலிட்டி, இது வியர் பண்ணால் எப்படி இருக்குன்றதை பற்றி தெரிய மாட்டேங்குது. இது என்ன எப்படி இருக்குன்றதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் இந்த Saree பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸும் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஒரு 2 வீக்ஸ் பிஃபோர் நான் வந்து நம்ம சேனலில் போட்டிருந்தோம். அதுக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. உங்களுக்கு வந்து நான் வந்து சைடில் வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை. அவ்வளோ வந்து என்கொயரிங்க. நான் வந்து ஸ்டாக்கு வந்து ஃபுல்லாகவுமே தீர்ந்து போச்சு. எனக்கு ஒரு 2-3 டேஸ்லேயே வந்து 2 டேஸ் நினைக்கிறேங்க, அதுக்குள்ளேயே எனக்கு வந்து அந்த ஸ்டாக் ஃபுல்லாகவுமே காலியாகி ரீஸ்டாக் போட்டு தான் இப்போ வந்து எனக்கு கிடைக்கிறதுக்கு 2 வீக்ஸ் ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து நிறைய கலர்ஸ், அதுலேயே நிறைய கலர்ஸும் நிறைய டிசைன்ஸு, நிறைய வந்து மல்டிபிள்ஸ், ஒவ்வொன்றுத்துலேயும் மல்டிபிள்ஸ் நம்பர்ஸ் வந்து நான் கொண்டு வந்திருக்கேங்க. நீங்கள் ரெஸ்பான்ஸ் பண்ணுவீங்கன்னு நானே எதிர்பார்க்கலைங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வீடியோவை, இந்த சாரியை திருப்பி செகண்ட் டைம் உங்களுக்கு போடுறதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம். உங்களுக்காகவே திருப்பி இது செகண்ட் டைம் கொண்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு டார்க் மெரூனுங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் கலர்ஸ் நல்லா நீங்கள் பார்த்தீங்கன்னா, நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது எல்லாமே நம்ம பட்டு சாரியில் வர காம்பினேஷன் தாங்க வரும். மெரூன் வித் பிங்க்கு. இது வந்து நீங்கள் நார்மலாக வர்ற சாஃப்ட் சில்க்கு, இந்த மாதிரி நிறைய நம்மளுக்கு Saree varieties நிறைய இருக்குது பார்த்தீங்களா. அதில் இந்த கலர்ஸும் உங்களுக்கு இதில் இருக்கிற எந்த கலர்ஸுமே கிடைக்காது. ஒரிஜினல் காஞ்சிபுரம் பட்டு Saree இருக்குது பார்த்தீங்களா, அதில் மட்டுமே வர கலர்ஸ் தாங்க நம்ம இதில் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வித்தவுட் ப்ளவுஸ் வரும். சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 650ங்க. உங்களுக்கு ப்ளவுஸ் வேணும்னா எங்ககிட்ட ப்ளவுஸ் அவைலபிளாக இருக்குது. இதுவுமே சுங்குடி காட்டன், 100% காட்டனுங்க. இது உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து 150 வரும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ப்ளவுஸோடு சேர்த்து வாங்கிக்கலாம், இல்லைனா நீங்கள் வெறும் Saree மட்டுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
உங்களுக்கு இந்த பார்டரில் இருக்கிற கலருக்கு மேட்சாக உங்களுக்கு இங்கே ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து பார்டர் கோல்டன் ஜரியில் பார்டர் வச்சு வந்திருக்கோங்க. இது வியர் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், உங்களுக்கு எந்த Saree பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற WhatsApp நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து சூப்பரான கலர்ஸுங்க. ஒரு கலர் பார்த்தீங்கன்னா இன்னொரு கலர் சூப்பராக இருக்கும். அந்த கலர் பார்த்தீங்கன்னா அதுக்கு அடுத்த கலர் அதை விட சூப்பராக இருக்கும். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸுங்க. எந்த கலருமே நம்ம வந்து விட முடியாது. இங்கே பாருங்கள், இது வந்து சாண்டலில் வந்து மெரூன் கலரு. எந்த கலர் வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுக்கு அதுக்கு வந்து மேட்சிங்கான வந்து ப்ளவுஸ் இருக்குங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மெரூன் கலரில் வரும். உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வெறும் Saree மட்டுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்காக செகண்ட் டைம் இது கொண்டு வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், ப்ளூ கலர். இங்கே பாருங்கள், இது ஒரு ஆரஞ்சு கலர். போன முறை நான் வந்து லாஸ்ட் டைம் போட்டதை விட இந்த டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. கலர்ஸ் நிறைய கலர்ஸ் லாஸ்ட் டைம் போட்டதை விட இப்போ நிறைய வெரைட்டி ஆஃப் கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இது பாருங்கள், எந்த Saree வேணுமோ நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற WhatsApp நம்பருக்கு நீங்கள் WhatsApp பண்ணுங்கள். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா இதுக்குமே நீங்கள் வந்து வியர் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூட்டபுளான ஒரு சாரீங்க. கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. ஒரு முறை வாங்கி பாருங்கள். இது பாருங்கள், பிங்க்குலேயே வந்து பார்த்திங்கன்னா டார்க் பிங்க்குங்க. உங்களுக்கு இது வந்து கோல்டன் ஜரி இருக்கிறதுனால உங்களுக்கு வியர் பண்ணும்போது ரொம்ப வந்து உங்களுக்கு கிராண்ட் லுக்கு தருவாங்க. நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா இதை கட்டுனா கண்ணு பட்டுடும்னு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேன்சி Saree collections வந்து ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ரேட்டில் கொடுத்துருக்கோம். அந்த சாரியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வியர் பண்ண அவ்வளோ ஈஸியாக இருக்குங்க. ஃப்ளீட்ஸ் எடுக்க வந்து நம்மளுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரியான ஒரு சாஃப்டான ஒரு மெட்டீரியலில் நல்லா திக்கு பார்டர் வச்சு அந்த கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. நீங்கள் அதையும் போய் பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் கமெண்ட் வைக்கிறேன். அந்த வீடியோவும் போய் கண்டிப்பாக நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். பட் மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் வேணும்னு நீங்கள் கேட்டிங்கனாலும் நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்காக நம்ம சேனலில் கண்டிப்பாக உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் நம்ம பார்த்திங்கன்னா நம்ம Sai Tex எப்போயுமே சிங்கிள் Saree கூட பார்த்திங்கன்னா ஹோல்சேல் ரேட்டில் தாங்க கொடுத்துருக்கோம். அந்த மாதிரியான பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு ரேட்டில் உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் வேணுமோ எனக்கு மறக்காமல் இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து அந்த கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வரேன். நான் அது மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா வந்து ஒரு டார்க் பிங்க்குங்க. கலர் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது.
இந்த கலெக்ஷன்ஸ்லாம் மிஸ் பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற WhatsApp நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா நான் ரொம்பவே மென்ஷன் பண்ணணும். இதில் வந்து நிறைய பேர்த்துக்கு நான் இல்லைன்னு சொல்லிட்டேன். இந்த கலெக்ஷன்ஸு நிறைய டீச்சர்ஸு இந்த மாதிரி வந்து இந்த Saree வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து நாங்கள் திரும்பவும் ரீஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். எல்லாத்துக்குமே யாருக்கு வேணுமோ சீக்கிரம் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒயிட் வித் பிளாக்குங்க. இது வந்து டிடி கூட வந்து ஒரு சேனலில் இது வியர் பண்ணி ரொம்ப ட்ரெண்டிங்காக ரொம்ப டிமாண்டிங்கான சாரீங்க. இந்த சாரின்னு இல்லை, எல்லா சாரியுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து போன லாஸ்ட் டைம் போட்டதில் பார்த்தீங்கன்னா எல்லா சாரியுமே வந்து ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சுங்க. இது பாருங்கள், நல்ல ஒரு லீஃப் க்ரீன். லாஸ்ட் டைம் வீடியோவில் நான் இது வியர் பண்ணி இருந்து கட்டியிருந்தேன். நிறைய பேர் மென்ஷன் பண்ணி இந்த சாரியுமே வாங்கியிருந்தீங்க. நீங்கள் கட்டியிருக்கிற saree ரொம்ப நல்லா அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்டு வியர் பண்ணியிருந்தீங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மெரூன் கலர் ப்ளவுஸ் வருங்க. இந்த ப்ளவுஸுமே ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணியிருந்தேன். ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அன்றைக்கி நான் வீடியோவுக்கு முழுசுமே வந்து இப்போ வேறு ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கும் போயிட்டு வந்து வீடியோவும் நான் எடுத்திருந்தேங்க. அன்றைக்கி டே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த saree தாங்க நான் வியர் பண்ணியிருந்தேன். எனக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அது வந்து ப்ளூ, ராமர் ப்ளூங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி தெரியுது? நல்லா வந்து இந்த ஜரி செக்குடெல்லாம் வந்து உங்களுக்கு தெரியுதுங்களா? இந்த செக்குடு உங்களுக்கு வந்து நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் நீங்கள் வந்து வாங்கிட்டு இதை வந்து நீங்கள் வந்து வியர் பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணுவீங்க. இந்த சாரியோட குவாலிட்டி ரொம்ப நீட் அண்ட் கிராண்டு லுக்காக தெரியுங்க உங்களுக்கு. இந்த ஒரு saree நீங்கள் வியர் பண்ணி போனீங்கனாலுமே போதும், உங்களுக்கு எல்லா ஃபங்க்ஷனுக்கும் சூட் ஆகிற மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இங்கே பாருங்கள், எல்லா கலெக்ஷன்ஸ் கலர் காம்பினேஷனும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது. உங்களுக்கு நார்மலாக இந்த கலர்ஸ்லாம் வந்து எந்த saree கலெக்ஷன்ஸ்லுமே நம்மளுக்கு கிடைக்காதுங்க. இது பாருங்கள், மெரூனுங்க. மெரூனில் purple, dark purple with sandal colour, சரியான கலர் காம்பினேஷனுங்க இது. நல்ல டார்க் கலர், இதில் லைட் கலர்ஸ். நம்மளுக்கு வந்து லைட் கலர் saree இருக்கும், டார்க் கலர் பார்டர் வரும். இது பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணாதீங்க. உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வந்து WhatsApp பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம Sai Tex சுங்குடி காட்டன் சாரியில் ஜரி செக்குடு தாங்க பார்த்தோங்க. இது வந்து நான் உங்களுக்கு அடித்து சொல்லுவேன், இது எல்லாத்துக்குமே இந்த கலெக்ஷன் ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நான் கண்டிப்பாக சொல்லுவேங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் இருக்கிற WhatsApp நம்பருக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும், இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இது மாதிரியான நிறைய கலெக்ஷன்ஸ், இன்னும் என்ன மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும் உங்களுக்குன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதே மாதிரியான கலெக்ஷன்ஸும் கண்டிப்பாக பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ரேட்டில் கண்டிப்பாக கொண்டு வருவேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.